அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இப்போ வந்து நம்ம கிரைன்ஸ் டிசைன்லாம் பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா வா ஒரு சின்ன சின்ன நம்ம ஆர்சியில் வந்து நம்ம கிரைன்ஸ் design வந்து நம்ம எனாமல்லாம் ஒர்க் பண்ணியிருப்போம். அந்த டிசைன்ஸை வந்து நம்ம எப்படி ரீஒர்க் பண்ணும்போது அதை வந்து primer போட்டு ரீஒர்க் பெயிண்ட் பண்ணணுமா இல்லது அல்லது நம்ம வாட்டர் பேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் கேட்டு கேட்டிருந்தீங்க. ஏன்னா இதில் யூஸ் பண்ணது எல்லாமே எனாமல் பேஸ் தான். அந்த எனாமல் பேஸ் பண்ணி பெயிண்ட் வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகல, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இதை வந்து நம்ம வேறு ஒரு பெயிண்ட்டு திரும்ப அப்ளை பண்ணோம்னா அதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக வாங்கி பெயிண்ட் அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். இதில் வந்து primer எதுவுமே தேவையில்லை. ஏன்னா சுத்தமாக டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் டேமேஜாக இருக்கிற போது மட்டும் ஆயில் primer அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனாமல் யூஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் வந்து வாட்டர் பேஸ் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா, வாட்டர் பேஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து வாட்டர் பேஸ் primer ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணிங்கன்னா கலர் போட்டாலும் சூப்பராக அப்ளை ஆகும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.